Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கான மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துருக்கோம். test -01 தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னா வீடியோட கடைசியில் இருக்குது, எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கொஸ்டின் வந்து 50 கொஸ்டினுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் போவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின், வரலாற்று குறிப்பு ஆவணங்களில் முக்கிய பங்களிப்பு செய்தவர் யார்? Option A Anandarangar. Second question, வரலாற்று ஆவணங்களை பாதுகாக்கப்படும் இடம் எதுன்னு கேட்டுருக்காங்க. ஆப்ஷன் பி ஆவண காப்பகம். தேர்ட் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். தேர்ட் கொஸ்டின் என்னன்னா, இந்திய தேசிய ஆவண காப்பகம் அமைந்துள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி புதுடெல்லியில் அமைந்திருக்கு. ஆப்ஷன் சி புதுடெல்லியில் அமைந்திருக்கு. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை யார் என தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபோர்த் கொஸ்டின் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி வில்லியம் ஃபாரஸ்ட். ஓகேங்களா? அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், தமிழ்நாடு ஆவண காப்பகம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஏ சென்னையில் இருக்குது. அடுத்து ஆறாவது கொஸ்டின், சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி 1917 தான் வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், சென்னை நாட்குறிப்பு பதிவுகளை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ டாட்வெல் தான் வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து எயித் கொஸ்டின், தமிழ்நாடு ஆவண காப்பகத்தின் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்டால் யார் தொடங்கி வச்சானா ஆப்ஷன் ஏ டாட்வெல் தான் தொடங்கி வைத்தார். அடுத்து நைன்த் கொஸ்டின், புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நைன்த் கொஸ்டின்னா புனித பிரான்சிஸ் ஆலயம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கொச்சின் தான் கரெக்டு. டென்த் கொஸ்டின், புனித லூயிஸ் கோட்டை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி பாண்டிச்சேரி. ஓகேங்களா? அடுத்து 11th question ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், புனித ஜார்ஜ் கோட்டை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி சென்னையில் தான் இருக்குது. அடுத்து 12th question, புனித வில்லியம் கோட்டை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. வில்லியம் கோட்டை எங்கே இருக்குன்னா கொல்கத்தாவில் இருக்குது. இந்த 4 11 12 13 எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. கொல்கத்தாவில் இருக்குது. புனித டேவிட் கோட்டை எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. 13 கொஸ்டின் ஆப்ஷன் டி டேவிட் கோட்டை எங்கே இருக்குன்னா கடலூரில் இருக்குது. ஓகேங்களா? கடலூரில் இருக்குது. 14வது கொஸ்டின் என்ன, இந்தியா கேட் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த கொஸ்டின் எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின் தெரியும். ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. அடுத்து 15th question, இது வந்து ரொம்ப ஈஸியான கொஸ்டின் மற்றும் இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இந்திய பாராளுமன்றம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி புதுடெல்லியில் இருக்குது. அடுத்து 16வது கொஸ்டின், இந்தியாவின் மிக பெரிய தேசிய அருங்காட்சியகம் உள்ள இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் சி புதுடெல்லியில் இருக்குது. அடுத்து 17வது கொஸ்டின், நவீன இந்தியாவின் முதல் நாணயம் ஆங்கிலேயர்களால் வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போன்னு கேட்டாங்க. எப்போ வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாணயத்தை வெளியிட்டான்னு கேட்டாங்க. ஆப்ஷன் ஏ 1948 வெளியிட்டிருக்காங்க. 1947 சுதந்திரம் முடிஞ்சோடனே 1948 வெளியிட்டிருக்காங்க. அடுத்து 18வது கொஸ்டின், 1935 நிறுவப்பட்ட ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்ட இந்தியாவின் முதல் 5 ரூபாய் நோட்டு யாருடைய உருவம் அச்சிடப்பட்டு 1938 வெளியிடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. யாருடைய உருவம் வந்து அச்சிடப்பட்டதுன்னா ஆறாம் ஜார்ஜோட உருவம் தான் அது வந்து அச்சிடப்பட்டிருந்தது. ஓகேங்களா? அடுத்து 17வது கொஸ்டின், சாரி அடுத்த கொஸ்டின் 19வது கொஸ்டின், இந்தியாவின் கடல் வழியாக வந்த முதல் ஐரோப்பியர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் ஃபஸ்ட்டு கடல் வழியாக வந்த முதல் ஐரோப்பியன் கேட்டாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச கொஸ்டின், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, போர்ச்சுகீசியர்கள்.
அடுத்து 20வது கொஷின், இந்தியாவில் புதிய கடல்வழியை கண்டுபிடித்து மிகவும் ஆர்வமாக இருந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்கன்னா இளவரசர் ஹென்றி தான் கரெக்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இளவரசர் ஹென்றி. 21வது கொஷின் என்ன, இளவரசர் ஹென்றி எவ்வாறு அழைக்கப்பட்டாருன்னு கேட்டிருக்காங்க. 21வது கொஷின் என்ன, இளவரசர் ஹென்றி எவ்வாறு அழைக்கப்பட்டாருன்னு கேட்டாங்க. அவர் வந்து மாலுமி ஹென்றின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து 23வது கொஷின், புனித டேவிட் கோட்டை கடலூரில் கட்டப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்போ கட்டினாங்கன்னா ஆப்ஷன் சி 1690 கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். அடுத்து 23வது கொஷின், போர்ச்சுகீசிய மாலுமி வாஸ்கோடமா இந்தியாவின் கேரளா கள்ளிக்கோட்டையை வந்தடைந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 1498 தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்திருக்காரு. 24வது கொஷின், இந்தியாவிற்கு இரண்டாவதாக வருகை புரிந்த போர்ச்சுகீசிய மாலுமி யாருன்னு கேட்டாங்க. இந்தியாவுக்கு ரெண்டாவது வந்த போர்ச்சுகீசிய மாலுமி யாருன்னு கேட்டாங்க. யாருன்னா பெட்ரோ அல்வாரிஸ் காஃப்ரோன் தான் ரெண்டாவது வருகை வந்து போர்ச்சுகீசிய மாலுமி. ஓகேங்களா? அடுத்து 25வது கொஷின், வாஸ்கோடமா இரண்டாவது முறையாக இந்தியா வந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா வந்து பயணம் வந்திருக்காரு, ரெண்டாவது முறை எப்போ வந்தான்னு கேட்டிருக்காங்க. எப்போ வந்தாருன்னா ஆப்ஷன் சி 1502 வந்திருக்காரு. அடுத்து 26வது கொஷின், போர்ச்சுகீசிய முதல் தலைநகரம் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமான கொஷின். ஓகேங்களா? என்ன கொஷின்? போர்ச்சுகீசிய முதல் தலைநகரம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக சொன்னால் கொச்சினில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், ஆனால் இதான் கரெக்டான ஆன்சர், கொச்சினில் இருக்குது. அடுத்து 27வது கொஷின், இந்தியாவிற்கு முதல் முதலில் அனுப்பப்பட்ட போர்ச்சுகீசிய ஆளுநர் யார்? ஃபஸ்ட் ஃபஸ்ட் அனுப்பப்பட்ட போர்ச்சுகீசிய ஆளுநர்னு கேட்டிருக்காங்க. யார் அவர்னா பிரான்சிஸ்கோ டி அல்மொய்டாங்கிறது தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்தியாவிற்கு முதல் முதலாக அனுப்பப்பட்ட போர்ச்சுகீஸ் ஆளுநர். ஓகேங்களா? அவர் என்ன கொள்கையை பின்பற்றுறாருன்னா நீல இது தொடர்ந்து வருது. அவர் வந்து நீல நிற கொள்கையை பின்பற்றாரு. ஓகே, அப்போ 28வது கொஸ்டின் பார்ப்போம். நீல நிற கொள்கை பின்பற்ற யாருன்னு கேட்டால் நீங்கள் அசால்ட்டாக சொல்லலாம், பிரான்சிஸ்கோ டி அல்மொய்டான்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? அடுத்து 29வது கொஸ்டின், இந்தியாவில் போர்ச்சுகீசியர் அதிகாரத்தை உண்மை நிலைநிறுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்தியாவில் வந்து போர்ச்சுகீஸ் அதிகாரம் இருக்குது, அது உண்மையாகவே நிறுவியவர் யாருன்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் தான் இவர் வந்ததுக்கப்புறம் உண்மையாக இருந்தாங்க யாருன்னா அல்ஃபோன்சோ டி அல்ஃபர்க். இவர் தான் வந்து இந்தியா வந்து போர்ச்சுகீசியர் அதிகாரத்தை உண்மையை நிறுவியவர். ஓகேங்களா? அடுத்து 30வது கொஸ்டின். 30வது கொஸ்டின் என்னன்னா 1515 பாரசீக வளைகுடாவில் உள்ள ஆர்ம்ஸ் துறைமுகத்தை போர்ச்சுகீஸ் அதிகாரத்தை விரிவுபடுத்த யாருன்னு கேட்குறாங்க. யார் விரிவுபடுத்தினார்னா ஆப்ஷன் சி அல்ஃபோன்சோ டி அல்ஃபர்க் தான் விரிவுபடுத்தினார். ஓகேங்களா? அடுத்து 31வது கொஸ்டின், போர்ச்சுகீசியர்களின் தலைநகர் கொச்சியிலிருந்து கோவாக்கு மாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. போர்ச்சுகீசியர் தலைநகர் வந்து கொச்சியிலிருந்து, போர்ச்சுகீசியர் வந்து தலைநகர் வந்து ஃபஸ்ட்டு கொச்சியில் இருந்துச்சு. அதை வந்து யார் கோவாக்கு மாற்றினான்னு கேட்குறாங்க. அது யார் மாற்றினான்னா இன்னோ டி குன்கா அப்படின்றது தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மாற்றினார். என்ன மாற்றினார்னா கொச்சின்லேருந்து கோவாக்கு மாற்றினார் தலைநகரை. அடுத்து 32வது கொஸ்டின், இந்தியாவில் புகையிலை சாகுபடி அறிமுகப்படுத்தி. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எந்த போர்ச்சுகீஸில் வந்து புகையிலை சாகுபடி அறிமுகப்படுத்துறான்னு கேட்டிருக்காங்க. யார் அறிமுகப்படுத்துனாங்கன்னா போர்ச்சுகீஸ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. ஓகேங்களா? அடுத்து 33வது கொஸ்டின், போர்ச்சுகீஸரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைத்தாண்டு. போர்ச்சுகீஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவாவில் வந்து அச்சு இயந்திரத்தை வந்து அமைக்கிறாங்க. எந்த ஆண்டு அமைச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு அமைச்சாங்கன்னா ஆப்ஷன் சி 1556 வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து 34வது கொஸ்டின், இந்திய மருத்துவ தாவரம் என்ற நூல் அச்சிட்டு வெளியிட்டாண்டுன்னு கேட்டாங்க. 34வது கொஸ்டின் வந்து இந்திய மருத்துவ தாவரம் என்ற நூல் அச்சிட்டு வெளியிட்டாண்டுன்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு வெளியிட்டாங்கன்னா 1563 தான் வெளியிட்டாங்க. ஆப்ஷன் பி 1563 தான் கரெக்டான ஆன்சர்.
அடுத்து 35வது கொஸ்டின், டச்சுக்காரர்கள் அல்லது நெதர்லாந்து கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டுருக்காங்க. டச்சுக்காரர்கள் வந்து நெதர்லாந்து கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்டாங்க. அந்த தொடங்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி 1605 வந்து தொடங்கப்பட்டிருக்காங்க. 36வது கொஸ்டின் என்னன்னா, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். என்ன கொஸ்டின்னா, டச்சுக்காரர்கள் முதல் வணிக மையம் நிறுவிடம். டச்சுக்காரர்கள் வந்து எங்கே வந்து ஃபஸ்ட்டு வணிக மையம் நிறுவனம் கேட்குறாங்க. எங்கே நிறுவனம்னா மசூலிங்கப்பட்டினம் தான் முதல் முதல்ல நிறுவனாங்க. ஓகேங்களா? அடுத்து 37வது கொஸ்டின், போர்ச்சுகீசியரிடமிருந்து ஆம்னாய்ட் தீவை கைப்பற்றிய ஆண்டுன்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு கைப்பற்றினாங்க? ஆப்ஷன் சி 1605 தான் கைப்பற்றிருக்காங்க. இந்த கொஸ்டின் 38வது கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். டச்சுக்காரர்களின் ஆரம்ப தலைநகரம் என்ன கேட்டிருக்காங்க. டச்சுக்காரர்களோட ஆரம்ப தலைநகரம் என்னன்னு கேட்டால் பழவேற்காடும் புலிக்காட்டுமே சரிதான். அப்போ ஆன்சர் சி. இது வந்து ஃபஸ்ட்டு பழவேற்காடு வந்து அப்புறம் புலிக்காடு மாறிச்சு. ஓகேங்களா? அடுத்து 39வது கொஸ்டின், முகலாய மன்னர் ஜஹாங்கீர் அவைக்கு சூரத் வணிக அனுமதி பெறுவதற்காக வருகை புரிந்த முதல் ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டாங்க. இது என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணிகம் பண்ணுறதுக்காக வந்த ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்தாங்கன்னா ஆப்ஷன் ஏ வில்லியம் ஹாக்கின்ஸ் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வராரு. அடுத்து 40வது கொஸ்டின், ஆங்கிலேயர்கள் தனது முதல் வணிக மையத்தை நிறுவிடம். இது இந்த மாதிரி நிறுவனது தலைமையிடம், இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓகேங்களா? எங்கே தான் அவங்க வந்து ஆங்கிலேயர் தனது முதல் வணிக மையத்தை எங்கே நிறுவிருக்காங்கன்னா ஆப்ஷன் சி மசூலிங்கப்பட்டினம் தான் நிறுவிருக்காங்க. அடுத்து 41வது கொஸ்டின், வர்த்தக நோக்கோடு கடைசியாக இந்தியாவிற்கு வந்த ஐரோப்பியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் கடைசியாக வந்து இந்தியாவுக்கு வந்து யாருன்னு கேட்டாங்கன்னா ஆங்கிலேயர் தான் வந்திருக்காங்க. ஓகேங்களா? வர்த்தக நோக்கோடு யார் கடைசியாக வந்தாங்கன்னா அந்த ஐரோப்பியர்னு கேட்டால் ஆங்கிலேயர் தான். ஓகேங்களா? சாரி, 41வது கொஸ்டின் ஆன்சர் வந்து டி பிரான்ஸ்காரர்கள் கடைசியாக வந்தாங்க. அடுத்து 42வது கொஸ்டின், டேனிஸ்காரர்களின் வர்த்தக மையமாக இருந்தது இது. டேனிஸ்காரர்களின் வர்த்தக மையம் என்னன்னு கேட்டிருக்காங்க. எந்த இடம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருந்ததுன்னா தாரங்கபாடி தான் வர்த்தக மையமாக இருந்தது. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப 43வது கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். டேனிஸ்காரர் இந்திய தலைநகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. டேனிஸ்காரர் இருக்காங்க, அவங்களோட இந்திய தலைமையிடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி சொராம்பூர் தான் அவங்களோட தலைநகரம். ஓகேங்களா? அடுத்து 44வது கொஸ்டின், டானஸ்பெர்க் என்ற டேனிஸ்காரர்கள் எதனை டானஸ்பெர்க் என்று டேனிஸ்காரர்கள் எதனை அழைத்ததுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க எதை சொன்னாங்க டானஸ்பெர்க்னு சொன்னாங்கன்னா தாரங்கபாடி தான் அவங்க வந்து டானஸ்பெர்க்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 45வது கொஸ்டின், தாரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை அமைத்த டேனிஸ்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 45வது கொஸ்டின் யார் அமைச்சாங்கன்னா அச்சுக்கூடத்தை வந்து தாரங்கம்பாடி அமைச்சர் யாருன்னா ஆப்ஷன் சி சீகன் பால்க்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் அமைக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 46வது கொஸ்டின், பிரான்ஸ் கிழக்கிந்திய நிறுவனம் 1644ஆம் ஆண்டு யாரால் நிறுவப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி கால்ஃபட்டால் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து 47வது கொஸ்டின், இந்தியாவில் முதல் பிரான்ஸ் கிழக்கிந்திய நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி ஆண்டு இல்லை, சாரி, இந்தியாவில் முதல் பிரான்ஸ் கிழக்கிந்திய நிறுவனம் அமைக்கப்பட்ட இடம் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல அமைச்சாங்கன்னா அவங்க வந்து சூரத்தில் தான் அமைச்சாங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சூரத் ஆன்சர் தான் கரெக்டு. 48வது கொஸ்டின், பிரான்ஸ்காரர்களின் மிக முக்கியமான வளமான குடியேற்றம் எதை சொல்லுவாங்கன்னு கேட்காங்க. பிரான்ஸ்காரர்களோட முக்கியமான வளமான ரொம்ப எல்லாமே அவங்க சப்போர்ட்டான இடமா எது இருந்துச்சுன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பாண்டிச்சேரி தான் கரெக்டு.
அடுத்து 49வது கொஷின், ஸ்வீடன் கிழக்கிந்திய நிறுவனத்தை நிறுவியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் இந்த இதை நிறுவனம்னா ஜோதன்ஸ்பர்க்குங்கிறவர் தான் நிறுவனர். அப்போது 49க்கு ஆன்சர் டி தான் கரெக்டு, ஜோதன்ஸ்பர்க் தான் கரெக்டு. அடுத்து 50வது கொஷின், ஸ்வீடன் கிழக்கிந்திய நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன கேட்டிருக்காங்க. அவர் வந்து இதை வந்து நிறுவனம் வந்து ஜோதன்ஸ்பர்க். இது நிறுவிய ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி 1731ஆம் ஆண்டு நிறுவியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஷின். இந்த கொஷின் ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்கும்? எல்லாமே லைன் பை லைனாக எடுத்திருக்கு. இது வந்து குரூப் 1 தரத்துக்கு தான் எடுத்திருக்கு. இதை படிச்சுட்டு குரூப் 4 படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி கொஷின் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.